இன்று நாம் காணவிருக்கும் திரைப்படத்தின் பெயர்தான் காந்தா. இதில் நம்ம துல்கர் சல்மான் நடிக்கின்றார். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். துல்கர் சல்மான் அவர்கள் இதற்கு முன்பு லக்கி பாஸ்கர் என்ற திரைப்படத்தின் மூலமாக ஒட்டுமொத்த இந்தியாவையும் கவர்ந்தவர் என்றே கூறலாம். அவருடைய திரைப்படம் மிகப்பெரிய அளவிற்கு இந்தியாவில் ஒரு பேன் இந்தியா மூவியாக வெற்றி பெற்றது. இதன் தொடர்ச்சியாக நம்ம துல்கர் சல்மான் அவர்கள் தற்பொழுது காந்தா என்ற திரைப்படத்தில் நடிக்கவிருக்கின்றார். கிட்டத்தட்ட ஒரு நடிகனை உருவாக்கும் முயற்சியில் ஒருவர் ஈடுபடுகின்றார். அதன் மூலமாக நடைபெறுகின்ற நன்மை தீமைகள், மேலும் அந்த நடிகன் மாபெரும் நடிகனாக உருவெடுத்து திரைக்கதையில் எப்படி ஆட்சி புரிகின்றார் என்பதே கதையாக இருக்கப் போகின்றது. நிச்சயமாக காந்தா திரைப்படத்தின் ட்ரெய்லரை பார்த்தபொழுது இது அத்தனையும் நிஜமாக உணர்வதாகவே இருந்தது. இந்த திரைப்படத்தில் மிக முக்கியமான வேடத்தில் நம்ம துல்கர் சல்மான் அவர்கள் நடிக்கின்றார். மேலும் அதைவிட இன்னும் முக்கியமான வேகத்தில் நம்ம சமுத்திரகனி அவர்கள் நடிக்கின்றார். சமுத்திரகனி என்பவரை குறித்து நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. அவர் எடுக்கும் கேரக்டர்களில் மிக சரியாக கனக்கச்சிதமாக புரிந்து போவார் என்றே கூறலாம். அதேபோன்று காந்தா திரைப்படத்திலும் மிகப்பெரிய ஒரு ரோல் நம்ம சமுத்திரகனி அவர்களுக்கு இருக்கின்றது என்று கூறலாம். மேலும் துல்கர் சல்மான் சமுத்திரகனியை தவிர Bhagyaraj Bros, written by the direct Selvamani Selvaraj போன்றவர்கள் இணைந்து இந்த திரைப்படத்தை உருவாக்கி இருக்கின்றார்கள். ப்ரொடியூஸ்டு ராணா, துல்கர் சல்மான், பிரசாந்த் போன்றவர்கள் ப்ரொடியூஸ் செய்கின்றார்கள். Production house Spirit Media, Wayfarer Films போன்றவர்கள் இணைந்து ப்ரொடக்ஷன் மீடியாவாக இந்த திரைப்படத்தில் செயலாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். DOP Danny, editor Antony, art director Ramalingam, music Janu Sundar, executive producer Sai Krishnan Suja, line producer Saravanan Palparthi, additional dialogue story consultants Tamil Prabha, மேலும் additional screen play Tamizha Prabha, Sri Harsha Rameswaram, script supervisor Sri Harsha Rameswaram, costume Pooja தா, மேலும் Archana Haram Karur, DI colourist girl Danius, மேலும் sound design Alvin Rego, VFX Deccan Dreams, post production supervisor Santhosh Nayak, Telugu PRO Vamsi Sekar, Tamil PRO Suresh Chandar, publicity designer Astik Kunjamma, audio on Aditya music போன்றவர்கள் ஒட்டுமொத்தமாக இந்த திரைப்படத்தில் இணைந்து மிக சிறப்பானதொரு திரைப்படத்தை தயாரித்து கொண்டு இருக்கின்றார்கள் என்று தான் கூற வேண்டும். மேலும் நம்ம துல்கர் சல்மான் அவர்களை பற்றி நாம் கூற வேண்டாம். நடிப்பின் அரக்கன் என்றே கூறலாம். அந்த அளவிற்கு மிக கனக்கச்சிதமாக ஒரு பாத்திரத்தில் பொருந்தி போகக்கூடியவர். நிச்சயமாக அவர் ஒரு பேன் இண்டியா ஸ்டாராக உருவாகுவதற்கு பல முயற்சிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார். அதில் ஒரு மாபெரும் முயற்சியாகவே இந்த காந்தா திரைப்படம் இருக்கப் போகின்றது. எது எப்படி இருந்தாலும் காந்தா திரைப்படம் அனைவருக்கும் பிடித்தமான ஒரு திரைப்படமாக இருக்கப் போகின்றது. அதிக வன்முறை இல்லாது அதிக பேசும் பொருள் படமாக இல்லாது பொழுதுபோக்கக்கூடிய அம்சமாகவும் மிகவும் அற்புதமான திரைக்காட்சிகளை அமைக்கக்கூடிய அம்சமாகவும் இந்த திரைப்படம் இருக்குமேயானால் நிச்சயமாக தமிழ் சினிமா மட்டுமல்ல பேன் இண்டியா மூவியாக இந்த திரைப்படம் வெற்றி பெறுவதற்கு அனைத்து வாய்ப்புகளும் இருக்கின்றது. பார்க்கலாம் துல்கர் சல்மான் எந்த அளவிற்கு இதில் சிறப்பாக தங்களுடைய ஆக்ஷனை கொடுத்திருக்கின்றார் என்று. மேலும் இந்த திரைப்படத்தில் நம்ம சமுத்திரகனி அவர்களுடைய ரோல் பேசப்படக்கூடிய ரோலாக மாறப்போகின்றது. நிச்சயமாக சமுத்திரகனி இந்த திரைப்படத்திற்கு பிறகு மிகப்பெரிய அளவிற்கு இந்திய சினிமாவால் கொண்டாடப்படக்கூடிய ஒரு நடிகராக உயர்வதற்கு அனைத்து வாய்ப்புகளும் இருக்கின்றன. மேலும் சமுத்திரகனி, துல்கர் சல்மான் மட்டுமில்லாது இந்த திரைப்படத்தில் ஹீரோயின், மேலும் காமெடி ஆக்டர்ஸ்கள் போன்ற அனைவரும் நடித்திருக்கின்றார்கள். நிச்சயமாக இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றியடைய தமிழா செய்திகள் சார்பாக வாழ்த்துக்களை கூறி இதுபோன்று புதியதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள். நன்றி, வணக்கம்.